நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும், கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. ஓ கருவறை முதல் கல்லறை வரை சில்லறை வேண்டும் சிநேகிதா. கடவுளை கூட பார்க்கணும்னா காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. பணம்தான் இல்லை என்ன பாசம் உனக்கு கிடைக்காது, காசுதான் இல்லை என்ன காதல் கூட இனிக்காது. பெத்த தாயிடத்தில் பட்டக்கடன் ஏராளும், ஏதோ முடிஞ்சவரை அடைச்சிடுவேன் நாளும். என்னைய நம்பி குடும்பம் அங்கே காத்திருக்குதடா, அதில் வெளிச்சம் பெற உருகிறடா மெழுகு வர்த்தியடா. ஆக மொத்தம் எதுவும் எனது குற்றம் இல்லையடா, அட நிமிர்ந்து பாரு நிலவும் கூட சுத்தும் இல்லையடா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. குடிக்கும் வேளையில் தான் மனசாட்சி முழிக்குதடா, குற்றங்கிற சொல்லிக்கிட்டு மனுஷனதான் படிக்குதடா. மற்றவர்க்கு தெரியாது என்னோட ஆதங்கம், அடனா இருபக்கம் அடிவாங்கும் இருதங்கம். இப்படியானு அப்படியானு சொல்ல முடியல, அத சொல்லிடாம எனக்குள்ளார மெல்ல முடியல. என்ன பத்தி முருகன் கிட்ட கேட்டு பார்த்தேன்டா, நீ கவலையை விடு கடமையை செய் என்று சொன்னாண்டா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. கருவறை முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேண்டும் சிநேகிதா. ஓ கருவறை முதல் கல்லறை சில்லறை வேண்டும் சிநேகிதா, கடவுளை கூட பார்க்கணும் உன்ன காசு வேணும் சிநேகிதா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா. சரியா தப்பா செய்கிறது சரியா தப்பா, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியலையப்பா, எனக்கும் புரியலையப்பா.
Hello, how are you? அடேங்க அப்பா, கூட்டம் மலை போல திரண்டு இருக்காங்களே, இங்க என்ன நடக்குது?
நாடகம் நடக்குது,
என்ன நாடகம் நடக்குது?
கதம்பம் நாடகம் நடக்குது.
கதம்பமா?
ஆமா,
அச்சிச்சோ, நான் இன்னைக்கு வள்ளி திருமணம் நினைச்சல என் பேக்க தூக்கிட்டு வந்தேன். அட துணி பேக்கியா? என்னைய இப்ப வந்ததுக்கு அப்புறம் நாடகத்தை மாத்திட்டீங்களா? இருந்தாலும் பரவாயில்ல, பக்கமேல அனைவரையும் நல்லா நக்கு. ஓ வணக்கம் சொல்லுதோ அண்ணே, ஆல்ரவுண்ட் அண்ணே. நான் குஞ்சு நாளா? ஐயோ கொஞ்சம் என்னப்பா மைக்கு செக்ஸ் மைக் அது அது எங்க வருது பாரு. Hello one two three sex sex sex.
Check check செக் பண்ணணும்.
ஓ செக்அப் பண்ணுமா? இல்ல மைக் அந்த இடத்துக்கு வர எனக்கு கொஞ்சம் டங்கு ஸ்லிப் ஆயிருச்சு. பக்கமேல அனைவருக்கும் வணக்கம். அடுத்து மைக் செட்டு நாலு பேர் உட்காந்துருக்கீங்க. இன்னும் ஒரு ஆள் இருந்தா பஞ்ச பாண்டவர்கள் பாஞ்சாலியா நல்லா இருக்கும். நாலு பேர் நல்லா சிக்குன்னு நச்சுன்னு உட்காந்துருக்கீங்க. மாப்பிள்ள மாப்பிள்ள அப்புறம் டீ கொடுத்துக்கலாம். போலாமா?
ஆ
என்ன எல்லாம் இப்படி அமை என்னப்பா மூணு கேமரா இருக்குது. எம்கேஆர் ஒண்ணு இருக்கும், அடுத்து இன்னொன்னு இல்லையே ஒண்ணு. ஆமா நாலு கேமரா. இப்ப யூடியூப் சேனல் எத்தனை பேர் வந்திருக்கிறீங்க? நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் பார்த்து மற்ற டான்ஸை வேணா ஜூம் பண்ணி எடுக்கலாம். இதை கொஞ்சம் ஜூம் பண்ணாம எடுங்க, கேமராக்குள்ள அடங்காது சொல்லிட்டேன். போலாமா? பட் கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவான்.
பத்துக்கிட்ட பதில் சொல்லுமா?
பட் கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவான். திருச்சி விஜி.
திருச்சி விஜி.
ஐயோ தங்க பெட்டி.
கிடிக்க வேணும் அதுக்கு தாளம், இனிதான் நாடகம் ஆரம்பம்.
அடிடா வேணும்
கிடிக்க மேலும் அதிக தாளம், இனிதான் நாடகம் ஆரம்பம். பாடுற பாட்டு காதுல கேட்டு கேட்டாதாண்டா உருப்படி நாடு. நாடகம் முன்னேற பாடுபடு.
நாடகம் முன்னேற பாடுபடு.
என்னையா பெட்டி? இல்ல என்ன பெட்டி?
என்ன பெட்டினா இது ஹார்மோனிய பெட்டி.
என்ன ஹார்மோனிய பெட்டி? நான் என்ன பாடிக்கிட்டு இருக்கேன்? நாடகம் முன்னேற பாடுபடுன்னு பாடுறேன். நீ என்ன பாட்டு பாடுற?
நாடு முன்னேற பாடுபடு.
நாடு முன்னேறினா நமக்கு என்ன, முன்னேறாட்டி நமக்கு என்ன? அவ்வளவு நல்லவங்கள நாம நாடகம் முன்னேற பாடுபடு.
நாடகம் முன்னேற பாடுபடு.
வைக்கிற வைக்கிறேன்னு வைக்கிற வைக்கிறேன்னு வைக்கிற வைக்கிறேன்னு சொல்லிக்கிற வைக்காமலே போகிறீங்க புட்டிக்காரே, எங்க புட்டிக்காரே
முடிக்காரு ஏ முடிக்காரு.
காட்டுறேன்னு. யாரு திறமையுமே இன்னைக்கு பார்க்க முடியாது. இந்த பக்கம் அண்ணன், இந்த பக்கம் என்ன வேணும் அவனுக்கு சித்தி, உனக்கு என்ன முறை? அடமா அணகட்ட குடும்பமே. எதுலடா விட்டேன்?
வாயில
ஓ ஓ தொழுலு எதுல விட்டேன்? நாடு முன்னேற பாடு.
நாடகம் முன்னேற பாடுபடு.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்ன ஆகுங்க? விட்டுடு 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 போட்டுக்கிட்டு விட்டுடு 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 தம்பி, இது வேணாம் தம்பி.
எத்தனை பேரு உங்க நம்பி,
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி.
எத்தனை பேரு உங்க நம்பி.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க. அண்ணாச்சி என்ன எப்போதும் நீ தப்பாக எண்ண வேணாம்.
நாளை கெட்டு போவேனே என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். ஊர்ல உலகத்துல நமக்கத போல நடக்கலையா? ஆட்டையும் விட்டு விட்டு வேறு காட்டுக்கு போகலையா? தண்ணியை தேடுங்க கற்பனை வரும்.
ஆமா ஆமா ஆமா
மங்கையார் ஒரு வெற்றி
ஆமா ஆமா இல்ல.
தண்ணியை தேடுங்க கற்பனை வரும். மங்கையார் ஒரு வெற்றி ஆண்கள் கூட ஊரு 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 ஊர்ல அப்படி வந்தது. சுறுசுறுப்பு கொடுத்தோம். எதுக்கு கொடுத்தோம்?
ஆட்டத்துக்கு
ஆட்டத்துக்கு கொடுத்தோம். எல்லாரும் சுறு துரு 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 துருன்னு இருக்கணுங்கிறதுக்காக கொடுத்தோம். மக்கள் அலைகடலான திரண்டு இருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் கிளுகிழுப்பு கொடுக்கணும்.
கண்டிப்பா.
எதை கிளுகிழுப்பு கொடுக்கணும்?
எதுக்கு சொல்லுங்க? என்ன உட்காந்துருக்க?
என்ன எல்லாம் மந்திரிச்சிட்டு மாதிரி உட்காந்து என்ன கிளுகிழுப்பு?
என்ன இப்படி உட்காந்துருக்க? என்ன
எது? எங்க ராஜேந்திரன் வாயை திறந்தாருன்னு வச்சுக்கோ, அதனாலதான் வாயை திறக்காம இருக்காரு. அதனால கண்டிப்பா மேடையில அவர் நினைவாக அந்த பாட்டு பாடணும். யார் நினைவாக?
யாருன்னு சொன்னதானே
பசின்னு போனா அள்ளி கொடுத்த மகராசன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களின் நினைவாக. உண்மையிலுமே கர்ணனை நம்ம நேர்ல பார்த்திருக்கோமான்னு தெரியல. மனித உள்ளம் கொண்ட கர்ணன் அவர்கள் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அப்படிங்கனால அவர் பாட்டிலேயே கொஞ்சம் குளுகுளுப்பான பாட்டு, எல்லாரும் ரசிக்கிற பாட்டு, பெட்டி வாசிக்கிற மனிதனுக்கு ரொம்ப பிடித்த பாட்டு.
அது என்ன பாட்டு? ஓ,
ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய பரிசா. இல்லைன்னு இந்த பாட்டு பாடம் எனக்கு மூடு கிளம்புது. காலில் பாத்துக்கலாமா? தினம் ஆராதனை சுகவேதனை. ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
லா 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 லா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். பூக்கிண்ணத்தில் வீசும் மனம், காற்றில் வந்த காதல் மனம். ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் தினம் ஆராதனை, அது சுகமே. தேகம் எங்கோ தேனூறுது, காமனவன் தேனூறுது.
லா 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 லா.
ஆசா என் தேகம் விஜி தேகம், என் தேகம் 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 விஜி தேகம் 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 எங்கோ தேனூறுது, காமனவன் தேனூறுது. தீயில் வர நீராடுது, நீச்சில் பெற போராடுது. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசனாசை, ராத்திரி நேரத்து பூஜை ஒரு ரகசிய தரிசனாசை. ஆஹா தினமாராதனை, அதில் சுகவேதனை, தினம் அதில் சுகவேதனை. அப்படி வந்தது சுறுசுறுப்பு கிளுகிழுப்பு கொடுத்தோம். ஒரு ரெண்டு கும்பல் மட்டும் இங்க பக்கம் ஆட்டம் பயங்கரமா இருக்குது. அடே அப்பாடி, இப்படி குடுக்கறத கொடுத்தாதான் உங்களுக்கு ஆட்டம் வருது. அப்படி வந்தது சுறுசுறுப்பு கிளுகிழுப்பு கொடுத்தோம். இன்னைக்கு வந்திருக்கிற ஆளு அத்தனை பேருமே பெரிய ஆளு. உண்மையிலுமே என்னுடைய சகோதரி, அன்பு சகோதரி, உடன்பிறவா சகோதரி மாயாக்கா அவர்கள் வந்திருக்காங்க. அவங்க முன்னாடிதான் நம்ம சின்ன ஒரு துரும்பு அப்படிங்கனால. அப்புறம் ராதாகிருஷ்ணன் பெரிய பப்புனா, வெங்காய ராதாகிருஷ்ணன், ரசிகர் கூட்டம் வேற ராதாகிருஷ்ணனுக்கு. அடே அப்பாடி கோபம் வருதே. எங்க சவுண்டு கொடுங்க பாக்கலாம். ராதாகிருஷ்ணனை திட்டினா உங்களுக்கு எல்லாம் கோபம் வருமா?
தார் ராதாகிருஷ்ணன் தலைவனா? என்ன செஞ்சு குளிச்சாரு இவருக்கு தலைவர் போஸ்டிங்கு? அப்படியா? வரட்டும். இந்த மாதிரி கூட்டத்துக்கு முன்னாடி தானே உங்க ஒப்ப மவனை ராதாகிருஷ்ணனை மண்டி போட வைக்கணும். இன்னைக்கு புதுக்கோட்டை வேணு ஏறையிலே கடுப்புல ஏறி இருக்கேன். யாரு நாடகம்னு கேட்டேன், பேரை கேட்டதுமே பச்சை மலை அரைச்சு இதுல அப்புன மாதிரி இருக்கு முகரையில. வரட்டும் ராதாகிருஷ்ணன். இதுல மேடையில ஒரு நோட்டீஸ் வாய்ச்சார் ரச்சனத்தை பாத்தீங்களா யாராவது? இவ்வளவு ரசிகர்கள் இருக்கீங்கல்ல, அனாவசியமா நான் எந்த பப்புனையும் பேச மாட்டேன். வேணா என் சேனலை எடுத்து பாருங்க. என்ன சேனல்? ஆமா, யூடியூப் சேனல் பாருங்க. எந்த பப்புனையும் தலைகுறவா பேச மாட்டேன். ராதாகிருஷ்ணனை பேசுறேன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. நோட்டீஸ் வாசிக்கல எப்படி வாசிச்சாரு? திருச்சி விஜினா வாச்சாப்ல. ஏ மானங்கட்ட புண்ணாக்கு. டேய் ஏ ராதாகிருஷ்ணா, உள்ள உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க? நோட்டீஸ் எப்படி வாசிக்கிற நீ? ஆடல் அழகி, அபிநய சுந்தரி, நடன மங்கை, நடன பேரொளி அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி விஜின்னு சொல்ல வேண்டியதானே? என்ன போட்டுக்கிட்டு அக்கா உன்னை போட்டுக்கிட்டு அக்கான்னுக்கிட்டு என்ன உனக்கு நான் அக்காவா நானு? மேடையில போட்டுக்கிட்டு வச்சிருக்கிற புள்ளிய பிணையிற மாதிரி பிணையிற.
ஐயோ
ரெண்டு நாளைக்கு முன்ன சந்திக்கல கூட மேடையில முதலிரவு மட்டும்தான் நடக்கல. கொப்ப மனையில மேடையில நோட்டீஸ் வாசிக்கல அக்கா நொக்கான்னு. இன்னைக்கு வா, இன்னைக்கு உன்னோட இன்னைக்கு என்ன உறவு தெரியுமா? மேடையில ரா ராதாகிருஷ்ணனு திருச்சி விஜய் இன்னைக்கு உடல் உறவு.
அது
ஐயோ, உறவு முறைன்னு சொல்ல வந்த அதுக்கு வந்தது சுறுசுறுப்பு கிளுகிழுப்பு கொடுத்தோம். இப்ப முக்கியமான புள்ளிகள் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த பக்கம் கொஞ்சம் பெரியவங்களாம் உட்காந்துருக்காங்க. அவங்க மனசுல கொஞ்சம் இடம் பிடிக்கணும். எப்படி இடம் பிடிக்கணும்? இவங்க கிட்ட எல்லாம் துரு துருன்னு பிடிக்கணும், இவங்க கிட்ட நைவா பிடிக்கணும், இவங்க கிட்ட பதமா பிடிக்கணும்.
ஆஹா.
பிடிப்போமா? ஆஹா ஆஹா. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ. வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்தது இந்த நெஞ்சமோ. பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ. அந்த நீல நதி கரையோரம் நீ நின்று சாயந்தின் நேரம்.
அந்த நீல நதி கரையோரம் நீ நின்றிருந்தாய் அந்த நேரம் நான் பாடி வந்தேன் ஒரு காலம், நாம் பழகி வந்தோம் சில காலம். பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்தது இந்த நெஞ்சமோ, பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்தது இந்த நெஞ்சமோ.
வணக்கம்.
இந்த வர்றேன். நான் தான் வச்சிருக்கேன். அப்புறம் வாய்க்கு நேரம் வை, அப்ப மூக்குக்கு நேரம் வை. அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா தங்கச்சி?
ஏன் நான் ஆஸ்பத்திரியில இருந்தேன். வணக்கம் சொன்னா நல்லா இருக்கேன். வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணே. ஆல்ரெடி அண்ணே வணக்கண்ணே. அண்ணன் சொன்னதுல இப்ப என்ன தப்பு? ஆல்ரவுண்டுக்கார ஐத்தியா வணக்கம். நான் உங்க வாய்க்கு கொடுக்குறேன் அல்வா. அல்வா சாப்பிட்றியா பூந்தி சாப்பிட்றியா? அண்ணா மைக் செட் நான் வணக்கண்ணா. இந்த நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கும் விழா கமிட்டியாளர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் மகளிருக்கும் சின்ன சின்ன குட்டீஸ்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். மற்றும் எங்களையெல்லாம் உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி கொண்டிருக்கும், விளம்பரம் செய்து கொண்டிருக்கும் அன்பு தம்பி காடமங்கலத்தைச் சேர்ந்த முருகன் அவர்களுக்கும் யூடியூப் சேனல் நடத்தி கொண்டிருக்கும் மற்ற அன்பு நண்பர்கள் அவர் அனைவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். முருகா முருகா
மருதமலை மாமல்லியா
இந்த வாசி பேசாம நறுக்கு நமக்குங்க. ஐயோ, இந்த பசங்க யாரு நடிக்க சொன்னேன் நானு?
நறுக்கு நமக்கு சொல்ல அப்படிதான்
சுதிய காமிங்க. அடி திருவாரூர் தேரி பக்கம் வாடி
திருமண உனக்கு வைக்கவாடு.
மாமல்ல புறக்கு மனவாடா சின்ன சின்ன சிலையா சிலையா நீ காஞ்சி மாமல்லியா சிவனேரி முறையா அந்த மதுரை மாமல்லியா நம்ம மீனாட்சி நமக்கு துணையா. வரே வாரு வரே வாரு வரே வாரா.
திண்டுக்கல் பூட்டை என்ன வேலை, திருச்சிக்கு போனா மைசூர் பாக்கு என்ன வேலை, ஊரூரா போவோம், ஊரை சுத்தி பார்ப்போம், ஊரூரா போவோம், ஊரை சுத்தி பார்ப்போம். அதானியா மாட்டமான விடுவோம். ஆஹா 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 எப்பா அண்ணே கொஞ்சம் ஏத்துங்க நறுக்குன்னு. இப்ப பாரு, அது ஊத்த போகுது,
கீழே ஊத்த போது மாமா.
கீழே ஊத்த போகுது. அடி திருவாரூர் தேரே பக்கம் வாடி. மாமல்லபுரத்து மணவாளா.
என்னன்னு கேளுங்க மாமா. மாமா அத்தை கிட்ட என்னன்னு கேளுங்க மாமா.
வாய முத மூடியா முதல்ல
ரெண்டு பேத்துக்கு இதா
போதாலும் இப்படித்தான் இருக்கு. மைசூரு பாக்கி என்ன வேலை, நீ தொட்டப்பட்டா தொட்டப்பட்டா ஒரு ஊரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போமா, ஊர் ஊரா போவோமா, ஊரை சுத்தி பாப்போம். அதாடியம்மாடி ஆடிடுமா. ஆ வரே வா வரே வா வரே வா. ஊர் ஊரா போய் தானே ஊர் சுத்திக்கிட்டு இருக்கோம். நீங்களே எங்க கூட சேரீங்களா? அப்ப இந்த வர அப்புறம் பேசிக்கிறேன். அதுல பாருங்க,
எதுல பாக்குற?
தூங்குற தூக்கத்துக்கு தான் வண்டி அப்படி ஆடிச்சு. இப்ப நல்லா எல்லாம் மட்டமாயா இப்படியா கனவா?
நான் கனவுன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
வண்டி ரிப்பேர் ஆகி பாதி இருந்தா அது கனவா கனவாவா இருக்கும் உங்களுக்கு?
கனவுல எல்லாம் வண்டி ரிப்பேர் போல
ஏன் பட்டு வச்ச தங்க கூடம் மகுடம், ஏன் பட்டு வச்ச தங்க கூடம் கோடை கட்டி மகுடம், தங்க கட்டி செஞ்ச குட்டி பேர சொல்ல பட்டி தொட்டி தங்க கூடம் கோடை கட்டி மகுடம், உன்னை தொட்டு தொட்டு இழுக்கிறதாலும் சோறான தங்க.